ஆ, வாசனை நல்லா கம கமன்னு வருதப்பா. கறி குழம்பு வாசனை ஆளையே தூக்குதப்பா. சும்மா சொல்லக்கூடாது. இந்த கறி குழம்பு பார்க்கும்போதே நாக்கில் எச்சி ஊறுது. என் கையாலே மசாலா அரைச்சு போட்டு அம்புட்டு ருசியால வச்சு கிடைக்கே. இது கறி குழம்பு சாப்பிடாம நான் எத்தனை நாள் காஞ்சி போய் கிடந்தேன், ஏங்கி போய் கிடந்தேன்னு எனக்கு தானே தெரியும். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்ச கடித்தியா. உப்பு காரம் எல்லாம் சும்மா சுள்ளுன்னு இருக்கே, சூப்பரா இருக்கே. இப்பவே சுடு தோறதை இந்த குழம்பு ஊத்தி அடிச்சிட வேண்டியதா. ஐயோ கடவுளே, நான் என்ன செய்வேன்? ஆசை ஆசையா வளர்த்த கோழி இப்ப ஆளே காணுமே. எங்க போச்சு என்னாச்சுன்னு தெரியலையே, எங்க போச்சுன்னு தெரியலையே. எங்க போயிருந்தாலும் பொழுது சாயத்துக்குள்ள வீடு வந்து அடைச்சு விடுமே. இப்ப வீடே உசோடு கிடைக்க எங்க போச்சு தெரியலையே.
மீனாக்கா, என்னக்கா என்னாச்சு? ஏன் அப்படி ரோடெல்லாம் புலம்பிட்டு வர?
சின்னப்படு சின்னப்படு, நான் என்னன்னு சொல்லுவேன் சின்னப்படு. ஆசை ஆசையா வளர்த்து கோழி ஆளே காணும் பாத்துக்க. அதுவும் கோயிலுக்கு வேண்டி விட்டு கோழி பாத்துக்க. எங்க போச்சுனே தெரியல. நானும் ஊரெல்லாம் தேடி பார்த்தேன், எல்லாரும் வீட்டுலயும் பூந்து பார்த்தேன், எங்கேயுமே காணுமே சின்னப்படு.
கடவுளே, என்னக்கா சொல்லுதே? உனக்கு கோழினா கொல்ல பிரியமாச்சே. ஒரு நாளும் ஒத்த கோழியை கூட நீ குழம்பு வச்சு திங்க மாட்டே, யாருக்கும் ஒரு வாய் கூட கொடுக்க மாட்டியே. அப்படி இருக்கும்போது உன் வீட்டு கோழியை களவாடு போச்சு, காணாம போச்சு. அதுவும் கோயிலுக்கு நேண்டி விட்டு கோழி வர சொல்லுதியே. உனக்காக்கா இந்த நிலைமை?
என்ன பண்றது, உனக்கு என் நிலைமை புரியுது. ஆனா ஏன் கோழி எங்க போச்சுனே தெரியலையே சின்னப்படு. கொக்கருக்கோ கொக்கருக்கோன்னு காலையில எந்திரிச்ச உடனே அந்த சேவை கூவுற சத்தத்தை கேட்டுவிட்டு தானே எந்திரிச்சே வருவோம் பாத்துக்க. இப்ப அது எங்க போச்சுனே தெரியல. மனசெல்லாம் புண்ணா கிடக்கு பாத்துக்க.
சோ கடவுளே, என்ன செய்ய? பாவ கோயிலுக்கு நேண்டி விட்ட கோழியை யார் வீட்டுல குழம்பா கொதிக்குதுன்னு தெரியலையே.
என்னது குழம்பா? என்ன சொல்றது சின்னப்படு?
ஏக்கோ, குழம்புன்னு சொன்னோடனே ஞாபகம் வருது. எனக்கு என்னமோ ஒரு ஆள் மேல சந்தேகமா கிடக்கு பாத்துக்க. அவங்க வீட்டு வாசல்ல இருந்ததையா கரு குழம்பு வாசனை கம கமன்னு வந்து கிடந்து. ஒரு வேளை உன் வீட்டு கோழியை அடிச்சு போட்டு அவங்க வீட்டுல இருந்தே குழம்பா கொதிக்குதோ என்னமோ எனக்கு சந்தேகமா இருக்கு. ஒரு ஆள் மேல எனக்கு சந்தேகமா இருக்குக்கா.
என்னடி சின்னப்படு சொல்லுதே? என் வீட்டு கோழி அடிச்சு விட்டு குழம்பு வைக்க திங்கிறதுக்கு இந்த ஊர்ல எவ்வளவு தைரியம் கிடக்கு?
ஏக்கோ, இந்த ஊருக்காரங்களுக்கு தான் உன்னைய பத்தி நல்லா தெரியும்ல. கண்டிப்பா இந்த மாதிரி கேவலமான வேலையெல்லாம் நம்ம ஊர் ஆட்காரங்க யாராச்சும் செய்வாங்களா? கண்டிப்பா அப்படி யாரும் செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலை செஞ்சது கண்டிப்பா அசல் ஊருக்காரியா தான் இருக்கணும்.
ஒரு காரியா எவ?
யார் யாரு? என் வீட்டுக்கு புதுசா ஒரு கிழவி வந்திருக்கல, அந்த கிழவித்தியா? அது மாதிரிதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
என்ன சின்னப்படு சொல்லுதே?
ஆமாக்கா, நான் சொல்றது அத்தனை நெசம் பாத்துக்க. அவ வீட்டுல வா வாசல்ல இருந்ததே கறி குழம்பு வாசனை கம கமன்னு வந்துச்சு. என் மூக்குக்கு நல்ல தெரியும் பாத்துங்க. கண்டிப்பா அது கறி குழம்பு வாசனை தியா. அவத்தே அசலூர்காரி இப்பதான் புதுசா வீடு வாங்கிக்கிட்டு நம்ம என் வீட்டு எதிரில வந்து கொடுத்தன கிடக்கா. அவர் சாதாரண ஆள் இல்லக்கா, சர்வாதிகாரி, சரியான கில்லாடியும் கூட. அவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். அதனாலதான் சொல்லுதேன், உன் வீட்டு கோழி கண்டிப்பா அவ வீட்டுலதே குழம்பா கொதிக்குது. உனக்கு சந்தேகம் இருந்தா நீ ஏன் இப்படின்னா போய் பாரு.
என்ன தைரியம் இருந்தா என் வீட்டு கோழி அடிச்சு போட்டு திம்பா? அவளை இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம விட மாட்டேன்.
ஆஹ் அப்படி போட்டார் போல. ஏக்கோ, இந்த வேகமோ விவேகமோ கடைசி வரைக்கும் இருக்கணும் பாத்துக்க. உண்டிலன்னு ஆக்குற பாத்துக்க. ஏக்கோ, உன் மட்டும் கோழி எந்த கலர்ல கடந்துச்சு? ஒரு மாதிரி செம்மட்டையும் வெள்ளை கலரும் சேர்ந்த போலி போச்சு இல்லையா? அங்கங்க கருப்பு மைய வச்ச மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் கருப்பு கலர்லயும் இருந்துச்சோ?
ஆமா சின்னப்படு, அதேதான்.
ரைட்டு, அப்ப நான் சொன்னது சரிதியா. ஏக்கோ, இப்ப நான் சொன்ன அங்க அடையாளம் அத்தனையும் அந்த கிளைய விட்டு வாசல்ல கோழி பொச்சியே கடந்துச்சு. நான் ரெண்டு கண்ணால பாத்து பாத்துங்க. அப்ப வா வீட்டு கோழித்தியா அந்த வீட்டுல குழம்பா கொதிச்சு கிடக்கு. விடாத, உள்ள புகுந்து வேட்டையாடிடு, ஓடு.
அடியே சண்டாளி சிறுக்கி, என் வீட்டு கோழிய ஆட்டியப்பட்ட ஊட்டி வறுக்கி உன்னைய விட மாட்டேன்டி. இந்த வாரண்டி.
அடச்சக்க சுட சுட அடி, சூடான அடி, மாமியார் கிழவி தலை மேல விழ போது இடி. இப்ப அதை பாக்கிறதுக்கு நானும் ரெடி. மாமியார் கிழவி மாட்டினியா வசமா, இன்னைக்கு உனக்கு டுமாங் குத்துதே, அது பார்க்க போற எனக்கு டமாங் குத்துதே. இது வார இரு.
அடியாய், எப்படி அது உள்ள வாடி வெளியே. யாரு இது நம்ம வீட்டு வாசல்ல என்ன கத்துற மாதிரியா கிடக்கு? யா வீட்டு கோழி அடிச்சு போட்டு குழம்பு வச்சு திங்கிறிய மான கட்ட விட்டு சூடு சொன்ன கட்டவளே, வெளியே வாடி சண்டாளி சதிகாரி. மறுபடி பாரு, யாருன்னு தெரியல, நம்ம வீட்டு வாசல்ல கத்துற மாதிரியா கிடக்கு. போறவன் அங்கனே எங்கட போய் சண்டை போட வேண்டியதானே, எதுக்கு நம்ம வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு சண்டை போட்டு கிடக்காங்கன்னு தெரியல. ஏன் அவன் இது ஏன் வீட்டு கோழி பூச்சி மேல கிடக்கு? அப்ப சின்ன பொண்ணு சொன்னது சரியில்ல போச்சு. இந்த வீட்டுல குழம்பு கொதிக்கிறது ஏன் வீட்டு கோழி தானா? இவள உண்டவே பண்ணிட்ட பாரு. இந்தாம்மா, யார் மணி இங்க வந்து கத்திட்டு கிடக்க? போமாங்கிட்டே. நீயா இந்த வீட்டோட ஓனரு நீதானோ? ஆமா, இப்ப அதுக்கு என்ன? ஓஹோ, அப்ப சரியா, கோழியை கொள்ளையடிக்க வந்தவ நீதானோ? என் வீட்டு வாசல் நின்னு உத்து உத்து பாத்துட்டு போனியே, அப்பயே தானே உசாரா இருக்கணும். ஆனா விட்டுட்டே, ஏன் தப்புதியா? என்னது கோழியை கொள்ளையடிக்க வந்தனா? என்னம்மா புதுசு புதுசா புது கதையா சொல்லுதே, யார் மணி? நான் யாரு என்ன ஏதுன்னே தெரியாமலையா என் வீட்டு கோழியை அடிச்சு போட்டு குழம்பு வச்சு திங்கிட்டு கிடக்கேன். உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா இப்படி ஒரு காரியத்தை பண்ணுவேன்? என்னது உன் வீட்டு கோழியை நான் குழம்பு வச்சனா? என்னம்மா புது கதையா இருக்கு? தவறு, உன் வீட்டு கோழியை நான் எதுக்கு குழம்பு வைக்கணும்? நீ யாருன்னே தெரியாது, உன் வீட்டு கோழி எதுன்னு எனக்கு தெரியாது. புதுசு புதுசா கதை சொல்லாம இங்க கிளம்பி போவோம் முதல்ல. கேட்டி பண்றதெல்லாம் பண்ணிவிட்டு ஒண்ணு தெரியாத மாதிரி பேசுவா. இன்னைக்கு உன் வீட்டுல கோழி குழம்பு தானே? ஆமா, அதுக்கு என்ன உனக்கு வேணுமா? இந்த பாருமா, அதெல்லாம் நான் தர முடியாது பாத்துக்க. நானே கறி குழம்பு சாப்பிடாம காஞ்சி போய் கிடைக்கும். இதுல குழம்பு வேணும்னே கிண்ணத்தை தூக்கிட்டு வந்துடாத, நானே கொடுக்க மாட்டேன் பாத்துக்க. என் வீட்டு கோழியை அடிச்சு தின்னு விட்டு எனக்கே கொடுக்க மாட்டேன்னு சொல்ற உனக்கு எப்படி தைரியம் முடியும்? உன்னையா நேத்துக்கு என் வீட்டு வாசல் வழியா நீ போவதே நினைச்சிட்டி. யார் வீட்டுல என்னென்ன கோழி இருக்கு, ஆடு மாடு இருக்குன்னு அத்தனையும் நோட்டை வச்சு பார்த்துட்டு ஒரு நாள் உட்காந்து ஆட்டையை போட்டு திங்கிற கும்பலாட்டி நீங்க எத்தனை பேர் இந்த ஊருக்குள்ள பூந்திருக்கீங்க? சொல்லிட்டே உண்மையா சொல்லு. ஐயோ ஐயோ, என்னை விட்டுடி, நான் அடிக்கலடி, நான் யார் கோழி திருடலடி, என்னை விட்டுடி. ஐயோ அப்பா, என்னை விட்டுடியா, கதை தான் தெரிஞ்ச பொம்பளையா இருக்கு போல, பறந்து பறந்து அடிக்கிறாளே. அம்மா, ஐயோ, என்னை விட்டுடியா. அடியாய், ஓடனா மட்டும் விட விட்டு விடா.
ஆ அப்படியே அட்ற தக்க இன்னும் நல்லா ஆ லெப்ட் ஆ ரைட்டு ஆ டுமா குட்டி. அடேங்க அப்பா, மாமியார் கிழவிக்கு மாட்டிச்சுடா இன்னைக்கு வசமா. அப்படியே அப்படியே விடாதக்கா, அடிக்கா அடிக்கா. யார் வீட்டு கொல்லையா அடிச்சு ஆட்டையை போட்டு கொலை வச்சு திங்குது கிழவி. இன்னியோட கிழவி சேர்த்து தொலைட்டோம்.
பாடா எம்மாடி, போதுமா தாயே, மான் கரத்தை தெரிஞ்சு பொம்பளைய இப்படி மாத்தி மாத்தி தூக்கி போட்டு மிதிச்சு மிதிச்சு அடிக்கிறியே. நீ அடிச்ச அடியில இடுப்பு எலும்பே கோணிச்சு பாத்துக்க, எந்திரிக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆகு போல இருக்கு. தயவு செஞ்சு ஏறி விட்டுட்டு நான் என்னத்தை பண்ணிவிட்டேன்? ஒரு கோழி குழம்பு சாப்பிட்டது குத்துமா இப்படி போட்டு கும்மா குத்து குத்துறியம்மா தாயே, நீ யாருமா? எதுக்குமா நீ இப்படி போட்டு அடிக்க? இவ்வளவு அடி வாங்கி நீ திருத்தலையே, மறுபடியும் நான் யாருன்னு கேக்குறவா உன்னையா? ஐயோ வேணா, இதுக்கு மேல தாங்காது. எம்மா எம்மா strong body, I am old body, விட்டுடுமா, இதுக்கு மேல என்னால தாங்க முடியாதுமா தாயே. சத்தியமா சொல்லுது, பணம் கொடுத்து நான் கோழியை வாங்கிட்டு வந்து குழம்பு வச்சுட்டீங்க. வா கோழி நான் குழம்பு வைக்கல ஆத்தா. என்ன பார்த்தா பாவமா இல்லையா ஆத்தா?
இப்படி எல்லாம் சொன்னா விட்டுருவானா? எப்படி எப்படி என் வீட்டு கோழி குழம்பு வைக்கலையா? அப்ப கீழே கிடக்கிற இந்த கோழி பச்சில யார் வீட்டு கோழி சொல்லுடி? என்னது கோழி பச்சியா? ஆத்தாடி, இது யாருங்க கொண்டாந்து போட்டது? ஏபா சாமி சத்தியமா இதுக்கும் எனக்கு எந்த சம்மந்தமும் இல்ல தாயே, நம்பு. இந்த கோழி பச்சியா எங்க இருந்து வந்துச்சு எப்படி வந்துச்சுன்னே தெரியல. கழுத்தை காத்தடிச்சிருக்கோம், அதுல கூட பறந்து வந்து இங்க விழுந்துச்சோ என்னமோ. மத்தபடி எனக்கு இதுக்கும் எதுவும் தெரியல பாத்துக்க. ஆமா, எதுவும் தெரியாமலையா இந்த கோழி பச்சிக்கு கையை கால முளைச்சு நடந்து வந்துச்சு? உன் வீட்டு முன்னாடி தானே கிடக்கு. உன் வீட்டுல அதுக்கேற்ற மாதிரி கோழி குழம்பும் கொதிச்சுட்டு கிடக்கு. அப்படி இருக்கும்போது நீ சொல்ல சொல்ல நான் வந்து இல்லைன்னு சொல்லி நம்பணுமா என்ன? யாரை வந்து போய் சொல்லி ஏமாத்தன பாக்குறேன்? இந்த கிழவி, அசலூருக்காரினா அந்த வேலையெல்லாம் அசலூர்ல வச்சுக்க. இது உள்ளூர், எங்க ஏரியா? இங்க வந்து நீ வாலாட்டினா வாழை ஒட்ட நறுக்கி போடுவேன். போய் மீனானா யாரு நீ கேட்டு பாரு, அப்ப தெரியும் உனக்கு. இனிமேட்டு இந்த ஊர்ல ஏதாச்சும் ஆடு கோழி காணாம போகட்டும், அதுக்கெல்லாம் சேர்த்து வச்சு அடி நீ தாண்டி வாங்குவ, ஞாபகம் வச்சுக்க. ஐயோ, இனிமேட்டு என் வாழ்க்கையில ஆடு கோழியை நான் சாப்பிட மாட்டேன், நீ விட்டுருவா. என் வீட்டு கோழியா ஆக்கி தின்றுவா, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கா? போய் அந்த குழம்பு கொண்டா போ, அந்த கடாயோட கொண்டா. எதுக்கு? ஐயோ, மறுபடியும் குத்தாதம்மா தாயே, கொண்டாந்து கொடுத்துடுறமா தாயே. என் வீட்டு கோழியை கொண்டு விட்டு குழம்பு வச்சு இவ திம்பாளா? நானே போனா போதுட்டு விட்டுட்டு போகட்டுமா? எவ்வளவு திமிரு இவளுக்கு. கொண்டாடி சீக்கிரம். இதாவா தாயே, நீ கேட்ட கோழி குழம்பு கொண்டு போ. ஆமா, குழம்பு என்ன குறவா கிடக்கு? உள்ள கிணத்துல ஏதாச்சும் எடுத்து வச்சிருக்கியா? ஐயோ எப்பா தாயே, கால் கிலோ கறியில இம்புட்டுதே வந்துச்சு பாத்துக்க. ஏமா நீ வேற படுத்துற? ஒரு சொட்டு குழம்பு கூட உள்ள கிடையாது. நான் இன்னும் ஒரு வாய் சோறு கூட போட்டுத்தீங்களே, பூரா குழம்பு இங்கதான் கிடக்குமா தாயே? அது அந்த பயம் இருக்கட்டும். மறுபடியும் என் கண்ணில் பட்டு பாரு, உன் கண்ணு ரெண்டா உருட்டி விடுவேன் உருட்டி. எப்பயாச்சும் வந்து வீட்டு பக்கம் வந்து கோழியை உத்து பார்த்தீன்னு வச்சுக்க, இனிமேட்டு உன் கண்ணு ரெண்டா உன் மூஞ்சில இருக்காது, ஞாபகம் வச்சுக்க. வழி விடு. யார் இவ? அவ பாட்டுக்கு வந்தா குபு குபுன்னு நாலு குத்து குத்துனா நான் ஆசையா பணம் கொடுத்து வாங்கின கோழி கறியை குழம்பு கொண்டுகிட்டு போயிட்டே கிடக்கா. இன்னைக்கு ஆச்சு கறி மீன் ஆக்கி திங்களாட ஆச்சி ஆச்சியா கிடந்தே. கடைசியில அதே வந்து ஒத்தி புடிக்கிட்டு போயிட்டாளே. யார் இவ? எதுக்கு வந்தானே தெரியலையே. இவ எதுக்கு இப்ப கெக்க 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 என்னைய பத்தி சிரிச்சிட்டு கிடக்கா?
நலந்தானா நலந்தானா உடலும் உள்ளமோ நலந்தானா, உடலும் உள்ளமோ நலந்தானா.
ஆத்தி என்ன வில்லங்க இப்படி வீட்டுக்கு எதிரில் நின்னுக்கிட்டு சிரிச்சிட்டு கிடக்கு? அப்ப நான் அடி வாங்கினது இவ சிரிக்கிறதுக்கு ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்கு போலயே. ஆஹா, இது அவ பார்த்த வேலை தானா? அப்போ இந்த கோழி பச்சை கொண்டாந்து போட்டது இந்த கண்ணாடி சோடா புட்டிக்காரி தானோ? இவ தான் என்னைய வேணும்ட்ட வசமா மாட்டி விட்டுருக்க போல. இவள ஐயோ போடா புட்டி மவளே, என்னைய இவ மாவு கட்ட போட வச்சுட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன். இருட்டி மவளை, உன்னை பாத்துக்கிற இருட்டி. எம்மா எந்திரிக்கிறதுக்கு எம்பிட்டு நாள் ஆகும்னு தெரியலையே. என்ன குத்து குத்துற இது பொம்பளை. எப்ப சாமி, பொம்பளைக்கு பொம்பளை ஆம்பளைக்கு ஆம்பளைன்னு சொல்லுவா, அது சரிதான் போல இருக்கே. இவ பொம்பளை இல்ல ஆம்பளை, அந்த அடிக்கு அடிச்சிட்டு போறா. எப்பா ஏடி பேத்தி, என்ன நடக்குதுங்க? அந்த பொம்பளை எதுக்கு இந்த கிளைய போட்டு கும்மு கும்முன்னு குத்திட்டு போறா?
ஓ அதுவாச்சி, அது ஒரு பெரிய கதை, சின்னதா சொல்லுதேன் கேட்ச் பண்ணிக்க. இந்த மீனாக்கா வீட்டுல நிறைய கோழியில வளர்த்துட்டு கிடக்கல, அதுல ஒரு கோழி இந்த அம்மா வீட்டு பக்கமா வந்துருச்சு. இந்த கிழவியை ஏதாச்சும் ஒரு பழிக்கு பழி வாங்கணுமேனு பாத்துட்டு இருந்தேன். அப்பதான் ஒரு நல்ல யோசனை வந்துச்சு. இந்த கோழியோட பொச்சியெல்லாம் புடுங்கி போட்டு அந்த கிழவி வீட்டு வாசல் முன்னாடி போட்டுட்டு வந்துட்டேன். மீனாக்காவும் கோழியை காணோம்னு தேடிட்டு வந்துச்சா. இந்த கிழவிதான் கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கனே, பழிய பூராவும் கிழவி மேல போட்டுவிட்டே.
அடி பாவி,
நம்ம நல்ல நேரம் பழிய போட்ட மாதிரி அந்த கிழவி வீட்டுல கோழி குழம்பு கொச்சிட்டு கிடக்கு. மீனாக்கா வந்துச்சா, கம்ம கம்மன்னு கறி குழம்பு வாசனையா வீட்டு வாசல்ல கிடக்கிற கோழி பொச்சியும் பார்த்து கன்ஃபார்ம் பண்ணிடுச்சு, இந்த கிழவிதான் அவங்க வீட்டு கோழியா ஆடையை போட்டிருக்குன்னு. அதை இவ்வளவு நேரம் அடிச்சு வெளுத்து அடியை வெளுத்து வாங்கிட்டு போகுதுல்ல.
ஏடி அப்ப அந்த கோழி
நம்ம வீட்டுலதான் கிடக்கே. இந்த மாதிரி கோழி குழம்பு சாப்பிடணும்னு எனக்கும் ஆசையா கிடந்துச்சு. என் புருஷனுக்கு போன் போட்டான்னு பார்த்தா சுத்தமா செல்போன்ல சிக்னலே வரல. அப்படின்னு பார்த்தா அந்த கோழி என் கண்ணில் பட்டுச்சு. சரி கோழி நமக்கு பழி கிழவிக்குன்னு நான் தான் அந்த கிழவியை மாட்டி விட்டுட்டேன். நான் நினைச்ச மாதிரி அடி வெளுத்து வாங்கி போச்சுல.
ஏடியா நல்ல யோசனை தான் கிடக்குட்டியா. அப்ப உன் மாமியார் கழுவி இவ்வளவு நேரம் அடி வாங்குறது நினைச்சு ஆனந்த பட்டு சிரிச்சிட்டு கிடந்தியாக்கா?
பின்ன இம்புனால என்ன போட்டு எம்புட்டு படாத பாடுபடுத்திருக்கோம். அதை ஏதாச்சும் ஒரு பழி வாங்கணுமா, அதுக்கு இப்படி ஒரு சோழியை பார்த்துக்கிட்டே இந்த மாதிரி இனிமேல் நமக்கு எப்போ கோழி குழம்பு சாப்பிடணும்னு நினைச்சாலும் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்து பழியை தூக்கி அந்த கிளை மேல போட்டுருவோம். அதுவும் அப்பதான் நாலு பேர்கிட்ட போற வரவங்க கிட்ட அடி வாங்கி அப்பயாவது திருந்துதான்னு பார்ப்போம்.
ஏடி பேத்தி சூப்பர்டியா. இனிமேட்டு அப்ப உன் மாமியார் கழுவியே சும்மா விடக்கூடாது, ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி விட்டுறணும் பாத்தியா. சரி சரி வா போவோம்.
ஆமா ஆமா, கோழி வேற கிடக்கு, சட்டுப்புடுன்னு குழம்பு வச்சு விடு, பாதி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணிடு, மீதியை குழம்பா கொதிக்க வச்சிரு, சரியா?
சரி சரி வா போவோம்.
தனா, ஏ தனா,
ஐயோ இவரா? இவர் எதுக்கு இப்ப இங்க வந்து கத்திட்டு கிடக்காருன்னு தெரியலையே. நான் வீட்டுக்குலாம் வர வேண்டாம்னு சொன்னேன். இந்த அப்பா ஏன் தான் சொல்ற பேச்சு கேட்கவே மாட்டேங்கிறாரு தெரியல. நீயா நீ எதுக்கு இப்ப இங்க வந்த? போ வெளியே.
இங்க பாரு, உனக்கு என்ன தைரியம் தான் நீ இப்படி பண்ணுவ? உன் மனசுல நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? என் மவ என்ன யாரும் இல்லாத அனாதை நினைப்போ? அவளுக்கு நீ என்ன தைரியம் தான் மாப்பிளை பாப்ப? அவளை பெத்த அப்ப நான் உசுரோட இருக்கேன், ஒரு வார்த்தையாச்சும் என்கிட்ட கேட்டிருப்பியா? வாய்ஷத்துக்கு நீ எல்லாத்தையும் முடிவு எடுத்து கிடக்க. அவ ஏன் மவ, ஏன் அவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எனக்கு தெரியும். அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு நீ யாரு? உனக்கு எவ்வளவு தைரியம் தான் நீ இப்படி ஒரு வேலையை பார்த்திருப்ப? இந்தியா வந்து தனலட்சுமி, உனக்கு எனக்கு ஏற்கனவே வாய்க்க தவறாரு வாய் தகராறுன்னு ஏகப்பட்ட தகராறு இருக்கு. இந்த பிரச்சனையில மறுபடியும் நீ தலையிடுற வேலை வச்சுக்காத. என் அவளுக்கு எப்ப கல்யாணம் பண்ணணும் என்ன பண்ணணும் எனக்கு தெரியும். அதை விட்டுட்டு அவளுக்கு மாப்பிள்ளை பாக்குற மண்ணாங்கட்டி பாக்குறேன் ஏதாவது செஞ்சு நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்க.
போத நிறுத்தி. இது வரைக்கும் அவளுக்கு பிரோஜனமா ஏதாச்சும் ஒரு வேலையை நீ செஞ்சிருப்பியா? அண்ணன் ஒரு ஒரு நாள் ஒரு ஆணியை புடுங்கல. இப்ப ஒரு பொண்ணுக்கு அப்பன் தகப்பன்ற முறையில நீ அவளுக்கு என்னத்தை செஞ்சிருக்க, என்னத்தை தந்திருக்க சொல்லு பாப்பா? அசிங்கமா அவமானம் தான் தந்திருக்க. அவ தான் உன்னைய அப்பனவே ஏத்துக்கல மதிக்கலையே. அப்படி இருக்கும்போது உன்கிட்ட நான் எதுக்கு சொல்லணும்?
எனக்கும் என் அவளுக்கும் ஆயிரம் இருக்கும், அது தலையிடறதுக்கு நீ யாரு? இந்த பாரு, அவ என்ன இருந்தாலும் யார் அர்த்தம் ஏன் அவ அவளுக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். உன் அவனுக்கு ஊர் பேர் தெரியாத ஒண்ணு இல்லாத அனாதையை கட்டி வச்சிருக்க, அது உன் விருப்பம். ஆனா ஏன் அவளுக்கு அப்படி ஒரு நாள் நடக்கிறதுக்கு நான் விட மாட்டேன். யோ
இங்க வரியா? யாரை பார்த்தா அழகன்னு சொன்னேன். இந்த மாதிரி என் பொண்டாட்டி பத்தி பேசுறதுக்கு உனக்கெல்லாம் தகுதியே இல்ல. அவளை பத்தி ஏதாவது பேசினா அப்படின்னா பொல்லாதவளா ஆகி பாத்துக்கியா.
அடே குமாரு, நீ இரு, நான் பேசிக்கிறேன் ஆள்கிட்ட. இங்க வரு, வயசு வந்த பொண்ணை எம்பிட்டு நாள் வீட்டுல வச்சுட்டு இருக்க முடியும்? அவளுக்கு ஒரு நல்லது நடக்கும்னு நினைச்சேன். அதனால ஒரு நல்லபடியா ஒரு வரனை பார்த்து அவளுக்கு நல்லபடியா கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். கால காலத்துல கல்யாணம் பண்ணி வச்சா அவளும் சந்தோஷமா புருஷன் வீட்டுல போய் இருந்துட்டு போறா. அது உனக்கு பொறுக்கலையா? ஒரு தகப்பனா நீ ஒரு நாள் அவளுக்கு ஒரு நல்லதும் செய்யல. நான் செய்யறது எதுக்காக கெடுக்கிற?
நீ நல்லது செய்ய மாட்டேன். அவ வாழ்க்கைய நாசமாக்கதான் பாப்பேன். என் மேல இருக்கிற கோவத்தையும் பழியையும் அவன் மேல தானே சுமத்துமே பாக்குறேன். அதனால தானே அவசர அவசரமா இப்படி ஒரு மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் கட்டி வைக்கணும்னு யோசிக்கிறேன். அது ஒரு நாளும் நடக்காது. நான் உசுரோடு இருக்கிற வரைக்கும் அது நடக்கவும் விட மாட்டேன்.
எனக்கு பாத்தீங்களாக்க, இந்த மாதிரி குழந்தைக்கு மாப்பிள்ளை பாக்குற விஷயம் அந்த மனுஷனுக்கு எப்படி தெரியும் சொல்லுங்க பாப்போம். இவத்தியா மறைமுகமா போய் அவங்க அப்பங்காரர்கிட்ட காதுல ஓதிட்டு வந்திருக்கா. அந்த ஆளு இங்க வந்து ஓன்னு உட்காந்து ஒப்பர் வச்சுட்டு கிடக்கான். இவ சொல்லாமலே அவங்க அப்பனுக்கு இந்த விஷயம் தெரியும். சொல்லுங்க பாப்போம்.
ஆமா, நீ சொல்றது சரிதான் பச்சைக்கிளி. நீ அன்னைக்கு வந்து சொல்லும் போது கூட நான் அவ்வளவுல நம்பல. லைட்டா எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்துச்சு. ஆனா இப்ப கன்ஃபார்மே ஆயிடுச்சு. இந்த மாதிரி குழந்தை டபுள் கேம் ஆடிட்டு கிடக்கா.
இப்பயாச்சும் நான் சொல்றது நம்புங்க. அவங்க அப்பங்காரர்கிட்ட போய் இங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லி போறான். அந்த ஆளு வந்து ஒண்ணும் தெரியாத மாதிரி பேசி போறான்.
கூடிய சீக்கிரம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
ஐயா பெரியவரே, எங்க அத்தை உங்க மவளுக்கு மாப்பிள்ளை பார்க்கிற விஷயம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
ஆ அது
அதானே நான் காது காதுமா வச்ச மாதிரி தானே பார்த்து பேசிட்டு கிடக்கேன். உனக்கு எப்படி தெரியும்? போச்சு, வசமா மாட்டு விட போறாரு இந்த அப்பா. வீட்டுக்கு வராதுன்னு சொன்னா எங்கேயாவது கேக்குறாரா?
அது இங்க வரை அது உனக்கு தேவையில்லாத விஷயம். காடு தீ போல இந்த விஷயம் என் காதுக்குள்ள வந்துருச்சு. ஒரு விஷயம் பேசும்போது நம்ம நாலு செவத்துக்குள்ள வச்சு பேசுறதா நாம நினைச்சிட்டு கிடப்போம். ஆனா உண்மையில நம்ம நாலு பேருக்கு மத்தியில வச்சு பேசுறதா அர்த்தம். அப்படி வாக்கையில இந்த விஷயம் காட்டு தீ போல என் காதுக்கு வந்துருச்சு இல்ல.
இதுக்கு மேல இந்த அப்பா விட்டோம் கண்டிப்பா ஏதாச்சும் உளறி நம்மள மாட்டி விட்டுறாரு போல. முதல்ல இவர் இங்கிருந்து அனுப்பி விடணும். நீங்க சொல்றது நம்புற மாதிரி இல்லையா?
இந்தாமா வாயை மூடிட்டு அமைதியா இரு. என்கிட்ட பேசுற வச்சுக்காத.
போத நிறுத்துங்க. என் பொறுமைக்கு ஒரு எல்லை உண்டு. எதுக்கு இப்படி வந்து கத்திட்டு கிடக்கீங்க? முதல்ல இங்கிருந்து போங்க.
பாரு மதி குழந்து, ஒரு மகளா நீ என்னைய அப்பனா ஏத்துக்கலனாலும் பரவாயில்ல, அதுக்காக அவசரப்படாத. கண்டவங்க சொல்ற பேச்சுல கேட்காத. உனக்கு ஒரு எப்படி ஒரு நல்ல வரனா பார்த்து வைக்கணும்னு இந்த அப்பங்காரன் எனக்கு தெரியும். தயவு செஞ்சு நான் சொல்றதை நம்பு.
இங்க பாருங்க, நான் அன்னைக்கே சொல்லிட்டேன், இவங்க என் அத்தை இல்ல என் அம்மா அப்படிதான் என்னைய நல்லபடியா பாத்துட்டு இருக்காவோ. அவங்க எது பண்ணாலும் என் நல்லது தான் பண்ணுவாவோ. ஏற்கனவே நான் கருப்பா இருக்கனே, என்னை கட்டிக்கிறதுக்கு ஒருத்தரும் முன் வரல. இப்போ கடத்தல்காரன் பொண்ணு கொலைகார பொண்ணுன்னு எனக்கு ஒரு பெரிய பேர் வேற வாங்கி கொடுத்துருக்கீங்க. உங்க கூட நான் எதுக்கு வரணும்? உங்க மூஞ்சில பார்க்கவும் பிடிக்கல, எனக்கு பேசவும் பிடிக்கல. பாத்தீங்களாங்க எப்படி அப்படியே உல்டர் பெல்ட்டி அடிக்கிறா பாருங்க.
ஆமா, பாத்துட்டு தான் இருக்கேன்.
இங்க பாருங்க, எனக்கு எப்ப பண்ணணும் என்ன பண்ணணும் எது பண்ணணும்னு எனக்கு எல்லாம் என் அத்தைக்கு தெரியும். தயவு செஞ்சு இங்க இருந்து கிளம்பி போங்க. போதுமா? அவ வாயில சொல்லிட்டா இப்பவும் உன் மூஞ்ச பார்க்க பிடிக்கலன்னு. மரியாதை இங்க போயிடு. என் மருமவ அவ மனசுக்கு பிடிக்காம நான் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டேன். இந்த மாதிரி அவ வாழ்க்கையில ஒரு நல்லது நடக்க போகுது. தயவு செஞ்சு வந்து தடுத்து நிறுத்தாதே, கிளம்பிங்கிறது.
ஏன் அவளை எனக்கு எதிராக திருப்பிட்டல, நீ சாதிச்சுட்டு விட்ட. நீ நினைச்சத சாதிச்சுட்டு விட்ட. சந்தோஷமா இருங்க. இந்த கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்கேன்.
தான் பெத்த மவளுக்கு ஒரு நல்லது நான் பண்ணி பார்க்க முடியலையேன்னு அங்கங்க பெத்தவங்க வருத்தப்பட்டு இருக்காவோ. ஆனா இந்த வீட்டு ஆளு என்னடா இப்படி பேசிட்டு போறாரு. அடே குமாரு,
சொல்லுங்கம்மா.
இங்க யாரு எப்ப இந்த ஆள் இந்த கல்யாணத்தை நடத்த விட மாட்டேன்னு சொன்னாரோ அப்பவே நாம இந்த கல்யாணத்தை நல்லபடியா நடத்தி காட்டணும். அந்த முடிவுல நான் வந்துட்டேன் பாத்துக்க.
சரியா சொன்னீங்க அத்தை. இந்த ஆள் முன்னாடி நாம கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தியே காட்டணும். அப்பதான் நம்ம போட்ட சபதம் நிறைவேறும். நான் போய் பஞ்சவனத்தை பார்த்து நாளைக்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு போன போட்டு பொண்ணு பாக்குறதுக்கு குடும்பத்தோட அத்தனை பேரையும் வர சொல்லிடுறேன். நல்லபடியா ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருந்தா இந்த சம்மந்தத்தை நல்லபடியா பேசி முடிச்சு உடனே கல்யாணத்தை முடிவு பண்ணிடணும்.
எம்மா மார்கழி மாசம்னு சொன்னீங்களே.
மார்கழி மாசமாது மாசி மாசமாது எப்ப அவங்க அப்பா இப்படி பேசினானோ இதுக்கப்புறமா இந்த விஷயத்தை அப்படியே விடக்கூடாது. மறி குழந்தைக்கு கண்டிப்பா நல்லபடியா ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும். அப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கும். நான் முதல்ல அந்த பஞ்சவனத்தை பார்த்து பேசிட்டு வரேன்.
சரிங்கம்மா.
அட கடவுளே, எங்க அப்பங்கார ஏன்டா இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு போனானோ தெரியலையே. வேண்டா வர வேண்டாம்னு சொல்லி கேட்காம இப்படி ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு போயிட்டாரு. இப்ப என்னோட மாப்பிள்ளை வீட்டுக்காரர் நாளைக்கே வர சொல்றாவோ. விடிஞ்சது, என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.